அனைவரையும் நமது யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த காணொலியிலே நாம் காண இருப்பது பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தமிழ் இயல் இரண்டு இனிக்கும் இலக்கணம் புணர்ச்சி விதிகள் பகுதி மூன்று. அன்பு மாணவர்களே, ஏற்கனவே நாம் இரண்டு பகுதிகளில் உயிரிட்டு புணர்ச்சி, அதாவது உடன்படுமை புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி மற்றும் முற்றியலுகர புணர்ச்சி, இயல்பு ஈறு விதியீறு புணர்ச்சி, பூப்பெயர் புணர்ச்சி ஆகியவற்றை தெளிவாக பார்த்திருந்தோம். இப்பொழுது இந்த காணொலியிலே நாம் பார்க்க இருப்பது மெய்யீற்று புணர்ச்சி. இதுதான் முதல் முறையாக நமது காணொலியை பார்க்கின்றீர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாடம் சம்பந்தமான அரசு கேள்வித்தாள்கள் சம்பந்தமான காணொலிகள் உங்களை எளிதாக வந்து அடைய வேண்டும் என்றால் அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை தட்டிவிடுங்கள். என்ன மாணவர்களை, பாடத்திற்கு செல்வோமா? மெய்யீற்று புணர்ச்சி. மெய்யீற்று புணர்ச்சி என்றால் என்ன என்று இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். நிலைமொழி ஈற்றின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக நிற்க, மெய்யெழுத்தாக நிற்க வருமொழியின் முதலாக வரும் உயிரெழுத்து உடன் மெய்யெழுத்துடன் சேரும் புணர்ச்சியே மெய்யீற்று புணர்ச்சி என்பர். அதாவது அன்பு மாணவர்களே, நிலைமொழியினுடைய ஈற்றி இறுதி எழுத்து, நிலைமொழி ஈற்றினுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்து, இப்போ இங்கு தரப்பட்டிருக்கின்ற எடுத்துக்காட்டை பார்ப்போம். வாய் என்கின்ற தரப்பட்டிருக்கின்ற சொல் வாயொலி, அதை பிரித்தோம் என்றால் வாய்க்குட்டல் ஒலி என்று வருகின்றது. இப்போ நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மெய் எழுத்தாக நிற்க, ஈ என்பது மெய்யெழுத்து, மெய்யெழுத்தாக நிற்க, வருமொழியின் முதலாவது எழுத்து, வருமொழியினுடைய முதலாக வரும் உயிரெழுத்து, இங்கே வருமொழியை பார்க்கின்றோம், ஓ, இது உயிரெழுத்து. இந்த உயிர் வந்தால் மெய்யெழுத்துடன் சேரும் இந்த புணர்ச்சியைத்தான் என்ன சொல்லுகின்றோம்? மெய்யீற்று புணர்ச்சி என்று சொல்கின்றோம். கவனமாக பார்த்து கொள்வோம். நிலைமொழியினுடைய இறுதியில் என்ன இருக்கிறது?
நிலைமொழியுடைய இறுதியில் ஈ என்கின்ற மெய் எழுத்து இருக்கின்றது. வருமொழியில் என்ன வருகின்றது? வருமொழியில் ஓ என்கின்ற உயிரெழுத்து வருகின்றது. எனவே நிலைமொழியினுடைய இறுதியில் மெய் நிற்க, இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக நிற்க. வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் இவை இணைகின்ற இந்த புணர்ச்சியை என்ன சொல்வார்கள்? மெய் ஈற்று புணர்ச்சி என்று சொல்வார்கள். இங்கே நமக்கு என்ன ஒன்று தரப்பட்டிருக்கின்றது, இதை பார்த்துவிட்டு நாம் விதிக்கு வரலாம். இங்கே அடுத்ததாக தரப்பட்டிருக்கின்ற சொல்லை பார்க்கின்ற போது மண் மகள் என்று தரப்பட்டிருக்கின்றது. அதாவது மண் மகள். இதில் நாம் நிலைமொழியை பார்க்கின்ற போது இன் மெய். ஆனால் வருமொழியில் உயிரெழுத்து இல்லை, என்ன இருக்கிறது? இது உயிர்மெய் எழுத்து இருந்தாலும் இதையும் நாம் என்னதான் சொல்லுவோம்? மெய்யீற்று புணர்ச்சி என்று சொல்லுவோம். இது இயல்பாக புணர்ந்திருக்கிறது. ஆனால் இங்கே இது இயல்பாக புணர வாய்ப்பு இல்லை. எவ்வாறு புணர்கிறது என்பதை இப்பொழுது பார்க்கின்றோம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதி எல்லோருக்கும் எப்பொழுதும் தெரிகின்ற ஒரு விதிதான். இதை எப்படி எளிதாக நாம் புரிந்து கொள்ளலாம் என்றால், வாயொலி என்கின்ற இந்த சொல்லை எடுத்துக்கொள்வோம். வாயொலி, இதை பிரிக்கின்ற போது வாய் கூட்டல் ஒலி. நிலைமொழியினுடைய இறுதியிலே மெய் நிற்கின்றது, வருமொழியினுடைய முதலிலே உயிர் இருக்கின்றது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் என்பது இங்கே மெய்யெழுத்தை குறிக்கின்றது. மெய்க்கு இன்னொரு பெயர் உடல். மெய்க்கு இன்னொரு பெயர் உடல். இந்த உடலுக்கு மேல் உயிர் வந்து ஒன்றும். இதை ஒரு சிறிய எடுத்துக்காட்டோடு உங்களுக்கு நான் விளக்குகின்றேன். பாடம் எடுத்து முடித்து வீட்டிற்கு செல்கின்ற வழியில் ஒரு விபத்து ஏற்பட்டு மரணம் வருகின்றது என்று வைத்துக்கொள்வோம் எனக்கு. எனவே விபத்திலே மரணம் அடைந்தால் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வார்கள். மருத்துவமனைக்கு கொண்டு சென்று என்னுடைய உடலை உடல் கூறு ஆய்வு செய்து அதை வீட்டிற்கு அனுப்புவார்கள். இது இயல்பாக நடக்கின்ற ஒன்று. வீட்டிற்கு இவ்வாறு அடக்க சடங்கிற்காக அனுப்பி வைப்பார்கள். இப்பொழுது எல்லோரும் வந்து அழுவார்கள். எல்லோரும் அழுவார்கள். இந்த துக்கச் செய்தியை நினைத்து எல்லோரும் அழுவார்கள். என்னுடைய குடும்பத்தாரும் அழுவார்கள். என்னுடைய அழுகை, என்னுடைய குடும்பத்தாருடைய அழுகையை கேட்டு இங்கே வானுலகில் இருக்கின்ற கடவுள் எனக்கு எதை தர முடியும்? உயிரைத்தான் தர முடியும். ஏனென்றால் என்னுடைய உடல் இங்கே இருக்கின்றது. இந்த உடல் இங்கே இருக்கின்றது. உடலுக்கு இன்னொரு பெயர் மெய். உடலுக்கு இன்னொரு பெயர் மெய்.
அப்போ உயிரைத்தான் கடவுள் தர முடியும், உடம்பு இங்கே தான் இருக்கும். அதைத்தான் உடல் மேல் உயிர் வந்து, உடல் இங்கே தான் இருக்கின்றது, இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதுதான் இயல்பாக நடக்கக்கூடியது. இங்கே உடல் என்று சொல்லப்படுவது மெய்யெழுத்தை குறிக்கின்றது, உயிர் என்று சொல்லப்படுவது உயிரெழுத்தை குறிக்கின்றது. எனவே நிலைமொழி இறுதியில் நான் பார்க்கின்ற போது அங்கே மெய்யெழுத்து நின்று வருமொழி முதலில் உயிரெழுத்து இருந்தால் நாம் எழுத வேண்டிய விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியை நாம் எழுத வேண்டும். அடுத்ததாக இருக்கின்ற விதி தனிக்குறில் முன் ஒற்று என்ற அந்த புணர்ச்சி. இதுவும் அதே போன்றுதான், ஆனால் இதில் கொஞ்சம் கவனம் இருக்க வேண்டும். கவனம் இல்லை என்றால் நாம் உடனடியாக இந்த விதியை எழுதி கொண்டு சென்று விடுவோம். இங்கே பாருங்கள், தரப்பட்டிருக்கக்கூடிய சொல்லை பாருங்கள், கல்லதர். இதை நாம் பிரித்தோம் என்றால் கல் குட்டல் அதர். ஏற்கனவே நாம் சொல்லிவிட்டோம், நிலைமொழியினுடைய இறுதியிலே மெய்யெழுத்து நின்று வருமொழி முதலிலே உயிர் வந்தால் உடல் மேல் உயிர். இதைத்தான் அநேக மாணவர்கள் உடனே எழுதிவிடுவார்கள். இவ்வாறு எழுதினால் விடை எப்படி வரும்? கலதர் என்று வந்துவிடும். ஏனென்றால் இல் கூட ஆ சேர்ந்து லாவாக மாறிவிடும், உடனே விடை வந்துவிடும். ஆனால் விடை இது அல்ல, விடை நமக்கு கல்லதர் என்று வர வேண்டும். எனவே கொஞ்சம் கவனமாக இதை நாம் கவனிக்க வேண்டும். எப்படி என்றால், இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கல் என்ற இந்த சொல்லில் நிலைமொழி மெய்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதற்கு முன்னால் என்ன இருக்கிறது? ஒரே ஒரு எழுத்து இருக்கின்றது. அந்த ஒரு எழுத்தும் குறில் எழுத்தாக இருக்கின்றது. இதுதான் கவனத்தில் கொள்ள வேண்டியது. ஒரே ஒரு எழுத்து, அந்த ஒரு எழுத்தும் குறில் எழுத்தாக இருக்கின்றது. அப்போ ஒரே ஒரு எழுத்து இருந்து அது குறில் எழுத்தாக இருந்தால் எந்த விதி முதலில் வராது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதி வராது. இதை நாம் கேள்வித்தாளை பார்த்தவுடனே கூட கண்டுபிடித்து விடலாம். ஏனென்றால் தந்திருக்கக்கூடிய சொல்லை பாருங்கள், கல்லதர் என்ற சொல்லில் ஒரே எழுத்து இரண்டு முறை இடம்பெற்றிருக்கும். பாருங்கள், பல்லிதழ், பல்லிதழ். இதுல பாருங்க, ஒரே சொல் இரண்டு முறை. கண்ணிமை, கண்ணிமை. இதை நாம் பிரித்த உடனே நமக்கு இதற்கு என்ன விதி வரும் என்பதை அறிந்து கொள்வோம். பிரிக்கின்ற போது என்ன ஆகிவிடும்? ஒரு எழுத்து இல்லாமல் போய்விடும். இந்த எழுத்து இருக்காது. இங்கே பிரித்து பார்க்கின்ற போது இந்த எழுத்து வராது. எனவே விடைத்தாளை பார்த்தவுடனே நாம் இதற்கான விதியை அறிந்து கொள்ளலாம். இருந்தாலும் விதி என்ன? பிரித்து வருகின்ற போது நிலைமொழியில் இறுதி எழுத்திற்கு முன்னால் ஒரே ஒரு மெய்யெழுத்து இருந்தால் அதுவும் ஒரே ஒரு எழுத்து இருக்கும். அந்த எழுத்து குறில் எழுத்தாக இருந்தால் நாம் எழுத வேண்டிய விதி தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். பாருங்க, அது எப்படி என்ன இப்போ பார்த்துக்கொள்வோம். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்பது எப்படி? இங்கே தனியான ஒரு குறில் எழுத்து கா இருக்கின்றது. அதற்கு முன் உயிர்வரின் ஆ என்பது உயிரெழுத்து, உயிர்வரின் தனி குறில் முன் உயிர்வரின், இதுவரைக்கும் வந்துட்டோம். தனிக்குறில் முன் உயிர்வரின் இரட்டும், இந்த மெய் எழுத்து என்ன செய்யும்? இரட்டிப்பாக மாறும், இரண்டாக மாறும். அவர் இரண்டாக மாறி எப்படி வந்திருக்கிறது? கல் குட்டல் அதர் என்று வந்திருக்கிறது. இப்பொழுது நாம் நிலைமொழியை பார்க்கின்ற போது க இல் இல் குட்டல் அதர் என்று இருக்கின்றது. இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும். இப்போ நிலைமொழியில் என்ன இருக்கிறது? மெய் எழுத்து இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்னால் ஒரே எழுத்தல்ல, இரண்டு எழுத்துக்கள் இருக்கின்றன. எனவே என்ன விதி வரும்? நிலைமொழி கடைசியில் மெய், வருமொழி முதலில் உயிர் இருந்தால் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதி வரும். எனவே இது மிக மிக முக்கிய அன்பு மாணவர்களே. இதை எப்படி நாம் கண்டுபிடிக்கலாம் என்றால், சொல்லை தந்திருப்பார்கள். சொல்லை தந்திருக்கின்ற போது நாம் கவனிக்க வேண்டியது, கல் குட்டல் அதர் பிரிக்கின்ற போது ஒரே ஒரு மெய்யெழுத்து, மெய்யெழுத்தை முன்னால் நிலைமொழியிலே மெய், அதற்கு முன்னால் ஒரே ஒரு குறில் எழுத்து இருந்தால், அது குறில் எழுத்தாக இருந்தால் நாம் எழுத வேண்டியது தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். எனவே இந்த விதியை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விதி வந்ததென்றால் கண்டிப்பாக அடுத்தது எந்த விதி வரும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதி இடம்பெறும். எனவே இதைத்தான் நாம் கவனத்திலே கொள்ள கொள்ள வேண்டும். அடுத்ததாக இருக்கின்ற புணர்ச்சி மகர ஈற்று புணர்ச்சி. இந்த மகர ஈற்று புணர்ச்சியை பற்றி நாம் அடுத்த காணொலியிலே காணலாம். அன்பு மாணவர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு நமது யூடியூப் சேனலை அறிமுகம் செய்து வையுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திக்கலாம். நன்றி.